ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 23-2-2024 சோபகிருத வருடம் மாசி மாதம் 11ஆம் நாள் அருமையான வெள்ளிக்கிழமை. வாருங்கள், மதியானம் சுக்கிர உரையில் சிறப்பாக நம்ம கோபூஜை பண்ண இருக்கிறோம். கோபூஜையில் நமக்காக கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். அனைவரும் தங்களால் இயன்ற தொகையை எனக்கு அனுப்பி வைக்கிறீங்க. எனக்கு ரொம்ப அது பேர் உதவியாக இருக்கிறது. உங்களால் முடிஞ்சவங்க, நான் யாருக்கிட்டையும் அதை கொடுங்க அதை கொடுங்கன்னு யார்ட்டையும் கேட்கறதில்ல. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, சந்தோஷமாக நம்ம இதை ரன் பண்ணி கொண்டு போயிடலாம். திருமுருகன் பூண்டி திருவிழாவில் நம்ம அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும். மாலை 5 மணிக்கு பரதநாட்டிய நிகழ்ச்சி இருக்கிறது. ஸ்ருதிலயா அகாடமி மாணவ மாணவியர்கள் கலை நிகழ்ச்சி, பரதநாட்டியம் கீபோர்டெலாம் இது பண்ணுறாங்க. ஸோ அதோடு சேர்ந்து மாணவ மணிகளுக்கு நம்ம சிறப்பாக கேடயம் மற்றும் நினைவு பரிசு வழங்க இருக்கிறோம். இதில் வந்து சிறப்பு விருந்தினராக நம்மோட திரு திலகராஜ் அவர்கள் நம்மோடு பங்கு பெறுகிறார். அவர் கூட முன்னாள் மண்டல தலைவர் திரு வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பங்கு பெற இருக்கிறார். நம்முடைய வளர்ச்சிக்கு பெருமளவில் வித்திட்ட திரு திலகராஜ் அவர்கள் நம்மோடு இதில் பங்கெடுத்துக்க இருக்கிறார். அதனால் அனைவரும் வாருங்கள், மாலை நேரத்தில் நம்ம ஒன்றாக சந்திப்போம். ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. எம்பெருமான் முருகன் ஏதோ நம்மளையும் மதித்து நாயா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டுருக்கிறாரு. ஸோ ஞாயிறு கடையாய் கடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவானவன் அவன் அல்லவா. அதனால் என்னமோ முத முதல்ல நம்மளை திருமுருகன் பூண்டி கோயிலில் திருமுருகன் பூண்டி பத்திரிகையில் நம்ம பேரை போட்டு நம்மளை கூப்பிட்டுருக்குறாங்க. நம்ம போய் பரிசு கொடுக்குறதுக்கு போல் நம்ம ஏதோ நம்மளை கூப்பிட்டு எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, சொக்கா என்னப்பா இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒரு வகையில் சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு வகையில் எனக்கு ரொம்ப பேரானந்தமாகவும் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக சொக்கன் நம்மை தன்னோட பக்கத்தில் வச்சிருக்கிறார் நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வாங்க அனைவரும் இந்த விழாவில் சந்திப்போம். விழா ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மாலை 4:54 வரைக்கும் சதுர்த்தசி திதி, அதன் பின்பு பௌர்ணமி திதி. இரவு 8:39 வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம், அதன் பின்பு மக நட்சத்திரம். ஆயில்யத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் கார்த்திகை, மகம் நட்சத்திரத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் ரோகிணி. ஆயில்யம் நட்சத்திரத்துக்காரங்களோட கார்த்திகை நட்சத்திரத்துடன் எதுவும் வைத்துக் கொள்ள வேண்டாம். மகம் நட்சத்திரத்துக்காரர்களோடு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோடு புதிதாக எதையும் துவங்க வேண்டாம். பிற்பகல் 1:04 வரைக்கும் சோபனம் நாமயோகம், அதன் பின்பு அதிகண்டம் நாமயோகம். சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதிகாலை 4:04 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு மாலை 4:54 வரைக்கும் வனிசை கரணம் சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. வாங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து நேரில் வந்து கலந்துங்க இந்த திருமுருகன் பூண்டி திருவிழாவில்.
15ஆம் ஆண்டு தேர் திருவிழா மண்டப கட்டளை விழாவில் வாய்ப்பு இருப்பவர்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். வாய்ப்பு இல்லாதவர்கள் நம்மளுடைய Sivavakiyar Rishabananthar யூடியூப் சேனலில் நேரலையாக வர இருக்கிறது, அதை கண்டு மகிழுங்கள். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 75% காரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாருங்க, நம்ம தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।